ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடு கெட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழுதான். இப்படி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்றதில்ல. ஆனால் இந்த மடத்தனமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு மனுஷன் கட்டமைச்சிட்டு இருக்கான் பாரு. பள்ளிக்கூடம், கல்லூரி, பல்கலைக்கழகம். ஏண்டா டேய், மடையனா வாழ்கிறதுக்கு மடத்தனத்தை உண்டு பண்ணுறதுக்கு எத்தனை ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு கல்வின்ற பேரில் என்னென்ன பண்ணி வச்சுருக்கானுங்க பாரு. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. நல்லா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் எவங்கிட்டையும் நீ வேலைக்கு போகாத அளவுக்கு, உன்னுக்கு உனக்கு தேவையான அடிப்படை தேவைகள் குறைவே இல்லாத அளவுக்கு நீ ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி இயற்கையின் படைப்பில் மனிதன் எதை நோக்கி வாழ, எப்படி வாழணும் வாழணும்னு இந்த படைப்பு அமைக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழலாங்க. அதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? அதை நம்மளால தாங்க முடியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நம்ம பார்க்குறது என்ன தெரியுமா? மதம். மதம் கொண்ட யானையை பார்த்துருப்பீங்க, மடைத்தனம் மடைத்தனம் கொண்ட மனுஷங்களை பார்த்துன்னுக்கிறீங்களா? வேற யாரும் இல்லை, நாம தான் அது. அதாவது எங்கே போனாலும் இந்த பக்கம் போனால் நாங்கள்லாம் இந்து மதம்ன்றாங்க, இந்த பக்கம் போனால் நாங்கள் இஸ்லாம் மதம்ன்றாங்க, அது அப்படி போனால் நாங்கள் கிறிஸ்துவ மதம்ன்றாங்க, இப்படி போனால் நாங்கள் புத்தாசுன்றாங்க, சில பேர் சுத்த சிவ சன்மார்க்கம் வள்ளலார் மார்க்கம்ன்றாங்க, சில பேர் ஐயாவழி பெருவழின்றாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதியிலிருந்து வந்ததா அப்படின்னா கிடையாது. உதாரணத்துக்கு இந்த ச சுத்த சிவ சன்மார்க்கம், இது வந்து வள்ளலார் தான் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மார்க்கத்தை தோற்றுவிக்கிறாரு. இதை பின்பற்றுறவங்கலாம் இப்படி சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு அந்த சந்ததியில் வரக்கூடிய பிள்ளைங்க என்ன சொல்ல போகுது? நாங்களாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரால் ஒவ்வொரு மார்க்கங்கள், ஒரு நன்வழிகள் உருவாக்கப்படுகிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களை வந்து அவர் தான் படிக்கிறாரு, உங்களை படிக்கிறவர் அவர், எங்களை படிக்கிறவர் இவர். இஸ்லாத்தை கேட்டால் வந்து அல்லாஹ் தான் எங்களை வந்து படிக்கிறாருன்னுவாங்க. இந்து மதத்தை கேட்டால் சிவன் பிரம்மா விஷ்ணு தான் படிக்கிறான்னுவாங்க. புத்தாசை கேட்டால் கடவுளே இல்லைன்னுவாங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நல்லா சிந்திக்கணும் மக்களா. இங்கே எல்லாருக்கும் உண்டான ஒரே ஒரு நன்னெறி மார்க்கம் தான் இருக்கு. அதுதான் ஞான மார்க்கம், அதுதான் சித்த மார்க்கம். அதை கைப்பற்றி தான் வேத வியாசரு அதை வந்து இந்து மதமாக அது ஒரு மார்க்கமாக மாற்றி அதில் வந்து அசுரர்களான பிராமணர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை முதன்மையானவர்களாக காட்டி அது அவர்களுக்கே உரியதாக இங்கே மாற்றி அமைக்கிறாங்க. இந்த தற்கூரித்தனத்திலிருந்து மக்களை வெளியே கொண்டு வரதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் உருவாகுறாங்க. அத்தனை பேரையும் சாவடிச்சிட்டாங்க.